வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மரகதம் மற்றும் ரெட்டு. இந்த மரகதம் ப்ளஸ் ரெட் கேப்சூல் நம்ம கிட்ட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்டுங்க. ரொம்ப நாள் பொறுத்து இந்த ப்ராடக்டை மறுபடியும் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிர்வாகத்துக்கு மட்டுமே நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போது பர்டிகுலராக ஒரு இரநூறு பேக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு, ஒவ்வொரு நாளைக்கும் இரநூறு பேக்கு ரெண்டு நாளைக்கு வந்து ஆஃபர் தரலான்னு இருக்குங்க. அதுவும் ஸ்பெஷல் ஆஃபர் தரலான்னு இருக்கும். இந்த மூலிகை மருந்தை நம்ம கிட்ட வாங்கி பயன்படுத்துவங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், இது ரொம்ப ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். அதுலேயும் நம்ம கிட்ட வந்து ரெட் மூலிகை மருந்துனாவே வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கேப்சூலுங்க. அந்த ரெட் மூலிகை மருந்தும் மரகதம், மரகதம் சொல்லவே தேவையில்ல, வேற லெவல்ல இருக்கும். ஹை லெவல் ப்ராடக்ட்ல வேற லெவல்ல இருக்கும். இந்த மரகதமும் ரெட்டும் சேர்ந்து ஒரு கலவையா நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கீங்களே அந்த மூலிகை மருந்தை வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது ஒரு வர பிரசாதம்னே சொல்லலாம். ஆண்மை குறைவால பாதிக்கப்பட்டு கடுவளவு கூட விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் என் மனைவி கிட்ட போகவே முடியல, கொஞ்சம் கூட உணர்ச்சி இல்லை, உணர்வுகள் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மரகதமும் ரெட்டும். இந்த மரகதம் ரெட்டு தனித்தனியாக எடுக்கும் போதே வேற ரிசல்ட் இருக்கும், வேற லெவல்ல ரிசல்ட் இருக்கும். ஆனால் இது ரெண்டும் ஒன்று சேர்ந்து எடுக்கும் போது நம்மளுக்கு சொல்லவே வேணாங்க, வேற லெவல் ஒரு ஸ்டெப் மேலே போய் ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கடுவளவு கூட இல்லாத விருப்பத்தன்மையை நல்லா கடப்பாற மாதிரி செவ்வாழை பழத்தை விட நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாகவும் உங்களுடைய பிறப்புறுப்பை ஆக்குங்க. இன்ஸ்டண்டாக உடனடியாக சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை கூடிய டைமிங், எரெக்ஷன் எல்லாமே தரும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும், சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். நீங்க உடலுறவுல நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப உங்களுக்கு எனர்ஜி இருக்கும், வேற லெவல்ல இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூலிகை மருந்துடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்ன, நம்ம எந்தெந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்களா இதை பயன்படுத்தலாம், இது யார் யாரெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி டீட்டெயில் எல்லாமே சொல்ல போகிறேன், ஸ்டெப் பை ஸ்டெப். ஃபர்ஸ்ட் இது யாரெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லா வயதினருமே பயன்படுத்தலாங்க. இந்த வயதினர் தான் பயன்படுத்தணும், இந்த வயதினர் தான் பயன்படுத்தக்கூடாதுன்னு அப்படி எந்த ஒரு ரிஸ்ட்ரிக்டும் கிடையாது. அதனால எல்லா வயதினருமே இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி பலன் அடைய முடியும். சரிங்களா? உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, நாற்பத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, முப்பத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, ஐம்பத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, எழுபத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, தொண்ணூத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, ஏன் நூறு வயதாக இருந்தாலுமே இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஆண் உறுப்பு நல்லா விரப்புத்தன்மை அடையும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின் விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சிலர்லாம் கேட்பாங்க, சார் எல்லாம் ஓகே, உங்களுடைய மருந்து நல்லா வேலை செய்யுது, ஆனால் ஏதாவது பின் விளைவுகள் வந்துச்சுன்னா, சைடு எஃபெக்ட் வந்துச்சுன்னா அப்படிலாம் கேட்பாங்க. இது மூலிகைங்க, மூலிகையில் ஏதுங்க சைடு எஃபெக்ட், ஏதுங்க பக்க விளைவுகள்? அதனால ஒரு பயமும் இல்லை. நீங்கள் தாராளமாக யார் வேணாலும் இதை பயன்படுத்தி பலனடைய முடியுங்க. மிகப்பெரிய விஐபிக்கெல்லாம் நான் வந்து இந்த மூலிகை மருந்துகள் கொடுத்துட்ருக்கேன். சைடு எஃபெக்ட் இருந்தால் நம்மளால் சேல்ஸ் பண்ணவே முடியாது. பக்க விளைவுகள் இல்லாதனால தான் இந்த அளவுக்கு நம்மளால் வந்து மூலிகைகளை தயாரித்து மக்களுக்கு கொடுக்க முடியுது. அதை புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டு வாங்கி பயன்படுத்துங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லை, இதில் இன்னும் சில விஷயம்லாம் இருக்குங்க. அதாவது சிலர்லாம் வந்து அதிகப்படியான சுயன்பம் பண்ணுவாங்க. காலையில் எழுந்திரிச்சதும் டீ காப்பி சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஆனால் ஏந்திரிச்சதும் பாத்ரூமுக்கு போனதும் ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து சுயன்பம் பண்ணிடணும். சுயன்பம் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது கணக்கு வழக்கு இல்லாமல் கண்டினியூவாக சும்மா இருந்தவங்களுக்கு இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் இந்த பிறப்பறுப்பை சும்மா விடுறதே கிடையாது. சும்மா அதை பிடிச்சி நோண்டிக்கிட்டு விந்து வெளியே எடுத்து விட்டுட்டே இருக்கிறது சுயன்பம் பண்ணி. சில டாக்டர்ஸ்லாம் சொல்லிடுவாங்க, சுயன்பம் பண்ணால் உடலுக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, அதுக்கு நல்லது, இதுக்கு நல்லதுன்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது நண்பர்களே. எதுவுமே நீங்கள் வந்து தெரியாமல் சுயன்பம் பண்ணிடாதீங்க. அவர்களுடைய வியாபார நோக்கத்துக்காக சுயன்பம் நீங்கள் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லிடுவாங்க. சுயன்பம் பண்ணும்போது நல்லா தான் இருக்கும். காலப்போக்கில் என்ன ஆகுன்னா சுயன்பம் பண்ணுறது வந்து நல்லது கிடையாது. ஏன் நல்லது கிடையாதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து விரப்புத்தன்மை சரிவரே அடையாதுங்க. விரப்புத்தன்மை அடையாது. அதேமாரி நொடி பொழுதுல விந்துலாம் வெளியேறிடும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல வந்து நரம்பு வீக் ஆகிட்டு டக்குன்னு வந்து விந்து வெளியேறிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணிங்க. டோட்டலாக ஆண் உறுப்பு இருக்கிற இடமே தெரியாது. நல்லா செவ்வாழை பழத்தை விட தடிமனாக இருந்தது. அந்த தடிமன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். தடிமன் குறையிறதோட மட்டும் இல்லை, பிறப்புறுப்பு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து உள்ளே வாங்கிட்டு போயினே இருந்துரும் ஒரு காலகட்டத்துக்கு மேலே சுயன்பம் அதிகமாக பண்ணிங்கன்னா. அதனால் டாக்டர் சொல்கிறதெல்லாம் கேட்டு தயவு செஞ்சு பண்ணி உங்களுடைய சுயன்பம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை வீண் அடிச்சுக்காதீங்க. சுயன்பம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. சிலர்லாம் சுயன்பம் அது அளவுக்கு அதிகமாக பண்ணிட்டு இருப்பாங்க. பண்ணி ஒரு காலகட்டத்துக்கு மேலே சின்னதாகிறது அதை ஃபீல் பண்ணி விரப்புத்தன்மை அடையாத ஃபீல் பண்ணி அதை வந்து விட்டுட்டு இருப்பாங்க. விட்டதுக்கு அப்புறம் சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு இருக்கோம், விரப்புத்தன்மையை அடையாமல் போயிட்டு இருக்கோம். சிலர்லாம் வந்து சொல்லுவாங்க, சார் நல்லா தான் இருந்தது, ஒரு ஆறு மாசமா எனக்கு சரி வர விரப்புத்தன்மை இல்லை, ஒரு வருஷமா சரி வர விரப்புத்தன்மை இல்லை, அதுக்கு முன்னெல்லாம் வந்து ஒரு உச்சக்கட்டம் அடையிறது நான் அப்படியே ஃபீல் பண்ணியிருக்கேன் சார். என் மனைவி உச்சக்கட்டம் அடையிறது நான் ஃபீல் பண்ணி பார்த்துருக்கேன். அப்படியே எனக்கு தெரியும் சார், அவங்க அவங்க எப்படி உச்சக்கட்டம் அடையிறாங்கன்றது தெரியும். இப்போ என் மனைவி என்னங்க என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சார். இதுக்கெல்லாம் காரணம் சுகர் வந்ததுனால, பிபி வந்ததுனால, நான் ஹார்ட் பேஷண்ட் சார், இதனால தான் இப்போ இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மரகதம் ப்ளஸ் இந்த ரெட் மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் என்ஜாய் பண்ணலாம் நண்பர்களே. அதனால் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்டீங்கன்னா நினைக்கும் போதெல்லாம் விருப்பத்தன்மை வருங்க. ஒரு நாளைக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் நீங்கள் எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ, இப்போ பதினெட்டு இருபது வயசில் நீங்கள் நல்லா அந்த சுயன்பம்லாம் பண்ணாமல் நல்லா அந்த சுயன்பம் பண்ணுற ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு கூட சொல்லலாம். அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ ஒரு வாட்டி அஞ்சு தடவை கூட பண்ணியிருப்பீங்க சுயன்பம். அந்த அளவுக்கு வந்து விருப்பத்தன்மை தானாக வரும். அந்த அளவுக்கு வர வைக்கக்கூடிய ஒரு இயல்பாகவே வர வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த ஒரு மூலிகை மருந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மரகதம் ப்ளஸ் இந்த ரெட் மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க நண்பர்களே. இது இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் தரோம். நம்ம கிட்ட வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை அப்படின்றது. நீங்கள் ஏற்கனவே இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. இரநூறு பேக் இருக்குது. ஒரு ஆள் ரெண்டு பேக் வீதம் வாங்கிக் கொள்ளலாம். ஒவ்வொரு நாளைக்கும் இரநூறு பேக் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். சிலர்லாம் வந்து கல்யாணம் ஆன புதுசுல நண்பர்கள் சொல்லுவாங்க, மச்சான் நீ அப்படியே உடலுறவுக்கு போயிடாத, அசிங்கப்பட்டுருவ, அதனால வந்து ஏதாவது சரக்கு சாப்பிட்டுட்டு போ, பீர் சாப்பிட்டுட்டு போ, ஏதாவது ஒரு சரக்கு சாப்பிட்டுட்டு போ அப்படின்வாங்க. நீங்களும் அதை நம்பி என்ன பண்ணுவீங்க, சாப்பிடுவீங்க, சாப்பிட்டுட்டு போவீங்க. அதேமாரி அவங்க உங்கள் நண்பர்கள் சொன்ன மாதிரி நீங்கள் மணிக்கணக்கில் என்ஜாய் பண்ணியிருக்கலாம், மணிக்கணக்கில் வந்து உடலுறவுல ஈடுபட்டிருக்கலாம். காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடலுறவு டைமிங்ன்றதே வந்து குறைய ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அந்த போதைக்கு நீங்கள் அடிமையாயிட்டு இருப்பீங்க. அடிமையானதுக்கப்புறம் வந்து அதை வந்து மீண்டு வரது மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்கும். ஆனால் அழகான மனைவி இருப்பாங்க. ஆனால் மீண்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட போகவே முடியாது. காரணம் என்னன்னா பிறப்புறுப்பு வந்து சுருங்க ஆரம்பிச்சுட்டு இருக்கும், தடிமன் வந்து நெளிய ஆரம்பிச்சுட்டு இருக்கும், உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சுட்டு இருக்கும். சரி வேற விருப்பத்தன்மை இருக்காது. மீறி விருப்பத்தன்மை வந்தாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே என்ஜாய் பண்ணவே முடியாது. இல்லைன்னா வெளியே வந்து விந்து வெளியேறிடும். சிலர்லாம் சொல்றக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சார் யூரின் விருப்பத்தன்மை வருது, யூரின் போன அடுத்த நிமிஷமே விருப்பு இந்த விருப்பத்தன்மை வந்து போயிடுது, தொகண்டு போகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார். இதெல்லாம் காரணம் நான் அதிகப்படியான சின்ன வயசுல சுயன்பம் பண்ணது தான் சார். எல்லாம் பிபி சுகர் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து ஒரே ஒரு பேக் எடுத்துட்டா போதுங்க. லைஃப் லாங் நீங்கள் மறுபடியும் இந்த எந்த ஒரு மருந்துமே நீங்கள் எடுக்க தேவையில்ல. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். மெயினாக இதில் வந்து விருப்பத்தன்மை கூடவே வந்து டைமிங் கிடைக்கும், நல்ல ஒரு டைமிங் கிடைக்குங்க. நல்லா ஒரு திருப்திப்படுத்தலாம். உங்களுடைய மனைவி உச்சக்கட்டம் அடையிறத நீங்களே கண்கூடா பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இது வந்து சிறப்பான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பித்தர நண்பர்களே. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம் நண்பர்களே. அதனால வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க.
இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் உலக நாடுகளே கிடையாது. நீங்களாம் வந்து எத்தனையோ அந்த மாதிரி படங்களில் பார்க்கும்பொழுது விளம்பரங்கள் வர்றது எல்லாமே பார்த்துட்டு ஆக்ஸ் பவர், அந்த பவர், இந்த பவர்னு வாங்கியிருப்பீங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கியிருப்பீங்க. ஆனால் சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸ் மட்டும் தான் இருந்திருக்குமே தவிர ப்ராடக்ட் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்திருக்காது, உங்களுக்கு ஏமாற்றமாக தான் இருந்திருக்கும். ஆனால் எங்களுடைய ப்ராடக்ட் நீங்கள் சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரை, அதுவும் சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் விருப்பத்தன்மை தெரியுன்றேன், டைமிங் தெரியுன்றேன். மற்ற மூலிகை மருந்துகள் மாதிரி ஒரு மாதம் எடுக்கணும், நாற்பத்தெட்டு நாள் எடுக்கணும், தொண்ணூறு நாள் எடுக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. முதல் நாளே தெரியும் ரிசல்ட்டு. அதனால் பயம் தேவையில்லை, நம்பி வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னா ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வேறு இதை விட பவர்ஃபுல்லாக தருவேன். அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் எதுவும் பே பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ப்ராடக்ட்டுகள் கொட்டி கிடக்குது. இது எங்களுடைய சொந்த ப்ராடக்ட்டு, ஓன் மேனுஃபேக்சரிங். அதனால் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு ப்ராடக்ட்டு, லைசன்ஸோடு தான் சேல்ஸ் பண்ணுறோம். அந்த அளவுக்கு இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். உங்களுடைய உடல் எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நீங்கள் எப்பயுமே இளமையாக இருக்கலாம். தோல் சுருக்கம்ன்றதே வராது, ஏஜ் டிஃப்ரென்சியேஷன் தெரியாது. அதனால் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தர நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.